பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் இன்றைக்கு தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்முடைய வாயின் வார்த்தைகளை பலப்படுத்தி ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் சுதந்தரிக்க பண்ணுகிறார். மத்தேயு பன்னிரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான். பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான். மனுஷனுடைய இருதயத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பொக்கிஷமாக அவர் சொல்லுகிறார். நல்ல மனுஷனுடைய இருதயம் நல்ல பொக்கிஷமாக இருக்கிறதாம், பொல்லாத மனுஷனுடைய இருதயம் பொல்லாத பொக்கிஷமாக இருக்கிறது என்பதாக. இருதயத்தில் இருக்கிற அந்த பொக்கிஷத்தை எப்படி வெளியே கொண்டு வந்து காண்பிக்கிறார்கள் என்றால் வாயின் வார்த்தையின் மூலியமாகத்தான். நம்முடைய வாயின் வார்த்தைகளை குறித்த எச்சரிப்பை வேதம் நமக்கு பல இடங்களிலே சொல்லுகிறது. அதனால் உண்டாக்கூடிய ஆசீர்வாதங்கள், அதனால் உண்டாக்கூடிய தீமைகள் என்று சொல்லி பல காரியங்களை வேதம் நமக்கு சொல்லுகிறது. அதையெல்லாம் சேர்த்து ஒரே வார்த்தையாக சொல்லணும்னு சொன்னா நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி ஒண்ணுல நாவின் அதிகாரத்தில் மரணமும் ஜீவனும் உண்டு, அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள் என்பதாக. அதாவது நம்முடைய வாயின் வார்த்தையில தேவன் எந்த அளவுக்கு ஒரு அதிகாரத்தையும் வல்லமையும் வைத்திருக்கிறாருன்னு சொன்னா அது மரணத்தை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கிறது அல்லது ஜீவனை உண்டு பண்ணி விடுகிறதாக இருக்கிறதாம். மரணத்தை உண்டு பண்ணுகிறது என்று சொல்லும் பொழுது வீணான வார்த்தைகளை பேசி அதன் மூலியமாக பலவீனங்கள், வியாதிகள், தரித்திரத்தை அது உண்டு பண்ணி விடுகிறது. சோர்வை, துக்கத்தை, பாவ வாழ்க்கைக்கு நேராக கூட அது நடத்தி விடுகிறது. முடிவில் மரணத்தில் கொண்டு போய் சேர்த்து விடுகிறது. ஜீவனுக்குரிய வார்த்தைகள் என்று சொல்லும் பொழுது சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் வெற்றியையும் ஐஸ்வர்யத்தையும் பரிசுத்தத்தையும் அது உண்டு பண்ணக்கூடிய வார்த்தையாக அது அமைந்து நித்திய ஜீவனுக்குள்ளாக கொண்டு போய் சேர்த்து விடுகிறதாம். வாசித்த மத்தேயு பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் பிசாசு பிடித்த ஊமையும் குருடுமான ஒரு மனுஷனை ஆண்டவரிடத்தில் கொண்டு வருகிறார்கள். ஆண்டவர் இயேசு பிசாசை துரத்தி அந்த மனுஷன் காணவும் பேசவும் தக்கதாக விடுதலையை கொடுக்கிறார். ஆனால் அங்கே சூழ்ந்து இருந்த அந்த மதவாதிகள் அதை பார்த்துவிட்டு இவர் பிசாசுடைய ஆவியினால தான் பிசாசுகளை துரத்துகிறார் என்று சொல்லி குற்றம் சாட்டி குறை சொல்லுகிறார்கள். ஆண்டவர் இல்லை, நான் தேவனுடைய ஆவியினால, பரிசுத்த ஆவியினால பிசாசை துரத்துகிறபடியினால தேவனுடைய ராஜ்யம் ஜனங்களுடைய வாழ்க்கையில இறங்கி வருகிறது. அங்க பாவ மன்னிப்பு உண்டாகுகிறது, வியாதி நீங்கி சுகம் உண்டாகுகிறது, வாழ்க்கை மறுரூபம் ஆகுகிறது, சாபங்கள் மாறுகிறது, நீதியான பரிசுத்தமான வாழ்க்கையில ஜனங்கள் வாழ்கிறார்கள் என்கிறத ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஆனால் அப்படி ஜனங்கள் குறையாக குற்றப்படுத்தி சொல்லிவிடும் பொழுது அது பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமான தூஷணமாக ஆண்டவர் சொல்லுகிறார். அதற்கு மன்னிப்பு இல்லை என்பதை எச்சரிப்பாக அந்த பகுதியில் சொல்லுகிறார். அதாவது இன்றைக்கு அநேகர் இயேசுவை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி சொல்லுகிறவர்கள் கூட தேவனுக்கு விரோதமாக, தேவனுடைய சபைக்கு விரோதமாக, தேவனுடைய ஊழியக்காரனுக்கு விரோதமாக, தேவனுடைய ஊழியங்களுக்கு விரோதமாக குறை சொல்லி குற்றம் சாட்டி பேசி, அதாவது பரிசுத்த ஆவியானவரால் நிரம்பி செய்யக்கூடிய ஊழியத்தை அவர்கள் குறையாக பேசி விடுகிறார்கள். அது தேவனை அதிகமாக துக்கப்படுத்தி விடுகிறது. அதனால் அந்த பகுதியில் ஆண்டவர் சொல்றாரு, மனுஷர்கள் பேசக்கூடிய வீணான வார்த்தைகளை குறித்து நியாய தீர்ப்பு நாளில் கணக்கு ஒப்புவிக்கப்பட வேண்டும். அவர்கள் பேசக்கூடிய அந்த வார்த்தையினால நீதிமான் என்றும் அல்லது குற்றவாளி என்றும் நியாயம் தீர்க்கப்பட்டு விடுவார்களாம். பாருங்க, அந்த வாயின் வார்த்தையில் எவ்வளவு விவகாரம் அதில் இருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. இஸ்ரவேல் ஜனங்களை மோசேயின் தலைமையில் விடுதலையாக்கி தேவன் வனாந்தரத்தில் நடத்தி கொண்டு வருகிறார். இந்த ஜனங்களிலிருந்து பன்னிரெண்டு பேரை தேர்ந்தெடுத்து மோசே கானான் தேசத்துக்குள்ளார வேவு பார்க்கும்படிக்காக அனுப்புகிறார். அதில் போன பத்து பேரில் அந்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தியை ஜனங்கள் மத்தியில் பரவ செய்து விடுகிறார்கள். அங்கே இருக்கிறவங்க ரொம்ப பலசாலிகள், அவர்களை நம்மால் எதிர்த்து போர் செய்ய முடியாது, அவர்கள் நம்மால் ஜெயம் கொள்ள முடியாது, நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப் போல இருந்தோம், அவர்கள் பார்வைக்கும் நாங்கள் அப்படியே இருந்தோம்னு சொல்லிட்டு ஒரு நெகட்டிவான எதிர்மறையான வார்த்தைகளை பேசி ஜனங்கள் மத்தியில் துர்ச்செய்தியை பரப்பி விடுகிறார்கள். அதனுடைய விளைவாக அந்த முப்பது லட்சம் ஜனங்களும் ஒப்பாரி வைத்து அழுது கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதில் மீதி இருந்த ரெண்டு பெயர் காலேபும் யோசுவாவும் தேவனை குறித்து நல்ல செய்தியை அவர்கள் மத்தியில் சொல்லுகிறார்கள். கர்த்தர் நம்ம மேலே பிரியமாக இருக்கிறார், கர்த்தர் அந்த தேசத்தை நமக்கு தருவார், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார், ஆகையினால நீங்கள் பயப்பட வேண்டாம், நீங்கள் கலங்க வேண்டாம் என்று சொல்லி விசுவாச வார்த்தைகளை, நம்பிக்கை வார்த்தைகளை ஜனங்கள் மத்தியில் பேசுகிறார்கள். அந்த புலம்பி அழுது முறுமுறுத்து குறை சொன்ன துர்ச்செய்தியை பரப்பின அத்தனை லட்சம் ஜனங்களும் கானான் தேசத்துக்குள்ளார நுழைய முடியாமல் அந்த வனாந்தரத்தில் மரித்து போனார்கள். எல்லாம் என்ன காரணம்னு சொன்னால் அவருடைய வாயின் வார்த்தைகளினால் உண்டான அந்த பாவம். வேத புஸ்தகத்தில் அதற்காக ஒரு விசேஷமாக ஒரு அதிகாரம் எழுதப்பட்டிருக்கிறது, யாக்கோபு மூன்றாவது அதிகாரம். அதில் ஆறாவது வசனத்தில் வாசிக்கும் பொழுது மூன்று தீமைகளை குறித்து அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, அது முழு சரீரத்தையும் கரைப்படுத்தி விடுகிறதாம். அப்படி வீணான வார்த்தைகள், முறுமுறுக்கிறது, குறை சொல்லுகிறது, இப்படியே பேசி பேசி அவர்கள் சரீரத்தை பாவத்திற்கு அடிமையாக அது நடத்தி விடுகிறது. ரெண்டாவது, ஆயுள் சக்கரத்தையே கொளித்து விடுகிறதாம். பலவீனங்கள், வியாதிகள் வந்து ஆயுசு நாட்களையே அது குறைத்து போட்டு விடுகிறதாக இருக்கிறதாம். முக்கியமாக மூன்றாவது, அது நரக அக்கினியில கொளுத்துகிறதாக இருக்கிறது என்பதாக. தேவன் மேலே இருக்கிற விசுவாசத்தை இழந்து, ரட்சிப்பை இழந்து நரக அக்கினியில தள்ளி விடுகிறதாக இருக்கிறதா பேசக்கூடிய வார்த்தைகள். இப்போ தேவனுடைய பிள்ளைகள் நாமோ சூழ்நிலைகளை பார்த்து பயந்து போய்விடாம, அல்லது அந்த சூழ்நிலைகளை மேற்கொள்வதற்கு நம்முடைய பலத்தை பார்த்து அது குறைவாக இருக்கிறதுனால சோர்ந்து போய்விடாம தாழ்மையோடு கர்த்தரை சார்ந்து கொள்ளும் பொழுது, கர்த்தர் மேலே விசுவாசம் வைத்து பேசும்பொழுது அங்கே விசுவாச வார்த்தைகள் வந்து விடுகிறது. தேவனுடைய அன்பை விசுவாசித்து, தேவனுடைய வல்லமை விசுவாசித்து, அவருடைய வாக்குத்தத்தங்கள், அவருடைய வார்த்தையை விசுவாசித்து அதை சார்ந்து கொண்டு நம்ம பேச பழகி கொள்ளும் பொழுது தேவனுக்கு பிரியமான வார்த்தைகளை பேசுகிறவர்களாக ஆகிவிடுகிறோம். அப்படியாக நாம் அர்ப்பணித்துக் கொள்ளலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எங்கள் வாயின் வார்த்தையில நாங்கள் கவனமாக எச்சரிப்பாக இருக்கும்படிக்காக நீர் பலப்படுத்தி இருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் வெற்றியையும் ஜீவனையும் சுகத்தையும் பலத்தையும் பேசக்கூடியவர்களாக, கர்த்தருடைய துதிகளை பேசக்கூடியவர்களாக, கர்த்தருடைய சுவிசேஷத்தை பேசுகிறவர்களாக, நற்செய்தியை பேசுகிறவர்களாக, தேவனாலே ஆகும், தேவனாலே முடியும் என்று அவருடைய வல்லமையையும் அவருடைய அன்பையும் அவருடைய நீதியையும் சார்ந்து பேசக்கூடிய வார்த்தைகளாக பேச எங்களை நாங்கள் அர்ப்பணித்துக் கொள்கிறோம். அதன் விளைவாக பரிசுத்தத்தையும் நீடித்த நாட்களையும் ஜீவனையும் சுதந்திரத்துக் கொள்ள பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.